Chennai கொளத்தூரில் கல்லூரி மாணவ மாணவியருக்கு நலத்திட்ட உதவிகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று வழங்குகிறார். கல்லணையிலிருந்து வினாடிக்கு மூன்றாயிரத்து நானூறு கன அடி வீதம் தண்ணீர் திறப்பு. அமைச்சர்கள் K N Nehru, Anbil Mahesh Poyyamozhi, T R B Raja ஆகியோர் திறந்து வைத்தனர். தண்ணீர் திறப்பால் பதினோரு லட்சம் ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறும். மேட்டூர் அணையிலிருந்து ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் கன அடி நீர் திறப்பு. காவிரி ஆற்றங்கரையோர பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தல். மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறும் உபரி நீரை சேலம் மாவட்டத்தில் உள்ள நூறு ஏரிகளில் நிரப்பும் பணி தொடக்கம். முதற்கட்டமாக ஓமலூர் உள்ளிட்ட நான்கு தாலுகாக்களில் உள்ள ஐம்பத்தாறு ஏரிகளில் நிரப்ப நடவடிக்கை. ஒகேனக்கல் காவிரியாற்றில் நீர்வரத்து ஒரு லட்சத்து ஐந்தாயிரம் கன அடியாக அதிகரிப்பு. பதினாறாவது நாளாக காவிரியாற்றில் பரிசல் இயக்கவும் குளிக்கவும் தடை. தொடர் மழையால் கோவை சோலையார் அணை முழு கொள்ளளவை எட்டியது. அணையின் பாதுகாப்பு கருதி மூன்று மதகுகளிலிருந்து தண்ணீர் திறப்பு. டெல்லியில் நாளை மறுநாள் ஆளுநர்கள் மாநாடு. குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் மாநாட்டில் அனைத்து மாநில கவர்னர்கள் கலந்து கொள்கின்றனர். ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல். தாக்குதலில் ஹமாஸ் இயக்க தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டதால் பரபரப்பு. வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்று ஐம்பத்து ஒன்றாக உயர்வு. தோண்ட தோண்ட சடலங்கள் வெளிவருவதால் அதிர்ச்சி. படுகாயங்களுடன் மீட்கப்பட்ட இருநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்டோர் மருத்துவமனைகளில் அனுமதி. வயநாடு மீட்பு பணிகளை பார்வையிட சென்ற கேரள அமைச்சரின் வாகனம் விபத்தில் சிக்கியது. அமைச்சர் வீணா ஜார்ஜுக்கு லேசான காயம் ஏற்பட்டுள்ளதாக தகவல். வயநாடு நிலச்சரிவு மீட்பு பணிகளில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவின் பேரில் தமிழ்நாடு அதிகாரிகள் பங்கேற்பு. பத்து மருத்துவர்கள், செவிலியர்கள் அடங்கிய மருத்துவ குழுவும் கேரளா சென்றது. கேரளாவில் இன்றும் நாளையும் கன முதல் மிக கனமழை பெய்யும் என எச்சரிக்கை. ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுத்தது இந்திய வானிலை ஆய்வு மையம்.
சோனியா காந்தி தலைமையில் இன்று காங்கிரஸ் எம்பிக்கள் கூட்டம். நாடாளுமன்றத்தில் எழுப்ப வேண்டிய முக்கிய பிரச்சனைகள் குறித்து ஆலோசனை நடத்த முடிவு. சிறப்பு உதவி திட்டத்தின் கீழ் மாநிலங்களுக்கான நிதி ஒதுக்கீட்டில் தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சிக்கும் ஒன்றிய அரசு. உத்தரப்பிரதேசத்திற்கு முப்பத்து நான்காயிரத்து எண்ணூற்று நாற்பத்தாறு கோடி ஒதுக்கீடு. தமிழ்நாட்டிற்கு வெறும் பதினொன்றாயிரத்து முன்னூற்று இருபத்தி மூன்று கோடி மட்டும் ஒதுக்கி ஓர வஞ்சனை. தென்காசி குற்றால அருவிகளில் நீர்வரத்து சீரானது. மூன்று நாட்களுக்கு பிறகு அருவிகளில் குளிக்க வனத்துறை அனுமதி. ஒலிம்பிக் துப்பாக்கி சுடுதல் போட்டியில் பதக்கம் வென்ற மனு பாகர், சரப்ஜோத் சிங் ஆகியோருக்கு பூரி கடற்கரையில் மணல் சிற்பம். சிற்பத்தை பார்வையிட்டு வாழ்த்து தெரிவிக்கும் பார்வையாளர்கள். வெனிசுலா அதிபர் தேர்தல் முடிவுகளுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் தொடர் போராட்டம். வன்முறை சம்பவத்தில் பதினோரு பேர் பலி, ஏராளமானோர் படுகாயம்.